ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ காஃபியோடு சாப்பிட நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிரை வச்சு நல்லா கிறிஸ்பியான மொறு மொறு பக்கோடா எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இது பச்சை பயிரில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பச்சை பயிறு பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு பவுலில் நான் வந்து 2 கப் அளவுக்கு ஊற வச்ச பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச பச்சை பயிறு 2 கப் எடுத்திருக்கோம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 5 காஞ்ச மிளகாய், நல்லா ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது கூட ஊற வச்சுருக்க பச்சை பயிரை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி பச்சை பயிரில் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் இதே மெத்தடில் பச்சை பயிருக்கு பதிலாக ஊற வச்ச கொண்ட கடலை இல்லை பயிர் வகைகள் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஊற வச்ச பச்சை பயிரை போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி விட்டுறாதீங்க. இந்த பதத்தில் மாவு இருக்கணும். இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் ப்ரோட்டீன் சத்து ரொம்பவே அதிகங்க. நம்ம இப்போ சாப்பிட்ற பொருட்களில் புரதச்சத்து ரொம்ப குறைவாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடி செய்யும்போது ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாவு கூட நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி நறுக்குனதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பக்கோடா போடுறதுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம் அப்படின்றனால நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி போட போகிறோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பக்கோடா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் போடுற மாதிரி போடுங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு எடுத்து இப்படி கிள்ளி கிள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி போடும்போது எல்லா பக்கமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் விட்டு இதை வந்து லேசாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். எல்லா சைடும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாவை அரைச்ச மாவை நீங்கள் ஒரு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். அதாவது மீதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் வரைக்கும் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
இந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு நல்லா அடங்கி வரட்டும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் இருக்க சலசலப்பு ஓரளவு நல்லா அடங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான ஹெல்த்தியான மொறு மொறு பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிரில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் போடுற மாதிரி இதே மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். சாயங்கால நேரத்தில் நல்லா சுட சுட காஃபி டீயோட இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பக்கோடாவையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க அளவுகளே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.